விஜய் காவேரி ரெண்டு பேருமே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. இப்போ தான் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி எந்த ஒரு சீனும் வரக்கூடாது. ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கேன் எடுக்க போகிற நம்ம விஜய் காவேரிக்கு டாக்டர் நல்ல குட் நியூஸாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இங்கே நம்ம காவேரி தான் வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க, 20வது வாரம் வந்து ஸ்கேன் எடுக்கணும், இப்போ தான் குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னதுமே இங்கே நம்ம விஜயோட ஃபேஸே மாறிடுது. ஆல்ரெடி தாத்தாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போது ஸ்கேன் எடுக்க போகிறப்போ என்ன ஆக போதோ, குழந்தை வந்து நல்லா இருக்கோ எப்படி, ஏன்னா நம்ம காவேரிக்கு வேற அம்மை போட்டிருந்துச்சு. அந்த டைமில் டாக்டர்கிட்ட பேசினது, அவங்க சொன்ன விஷயங்களை நினச்சி நம்ம விஜய் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாரு. பால்கனிலேருந்து இதை பற்றி யோசித்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த டைம் சாரதாம்மா வந்து விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. விஜயோட நிலைமையை பார்த்து சாரதாம்மாவுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களும் விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சுப்பா, நான் ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்கிற, கண்ணெல்லாம் கலங்கிருக்குது, தாத்தா பாட்டி ரொம்பவே மிஸ் பண்ணுறியா, அதனால தான் வந்து இப்போது ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட அப்படிலாம் எதுவும் இல்லைங்கத்த, சும்மா தான் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன். என்னப்பா யோசிச்சுட்டு இருக்கிற, கண்ணெல்லாம் கலங்கி இருக்குது, காவேரி வேற சொன்னா உங்கள் தாத்தாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி தான் வருத்தப்படுறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. அதுக்காகலாம் எதுவும் இல்லைங்கத்த, தாத்தாக்கு என்ன, தாத்தா வந்து ரொம்பவே நல்லபடியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வேற என்னப்பா விஜய் எதுவுமே சொல்ல மாட்ற, நீ என்ன சொல்லுவ, நான் அத்தை இல்லை உனக்கு அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்லுவேன், இவ்வளோ தூரம் நான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன், ஆனாலும் இந்த அம்மா கிட்ட சொல்ல மாட்றியப்பா, இப்படி நீ கலங்கி நிற்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னால் நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க தான், ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறீங்க அதனால நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாளைக்கு காவேரியை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல ஸ்கேன் எடுக்க, அதை நினச்சி தான் ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே சாரதாம்மாக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஏன்பா அதுக்காக எதுக்கு நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற, காவேரி சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறா, நாளைக்கு குழந்தையோட வளர்ச்சி ஸ்கேனில் நல்லாவே தெரியுமாமே அதை சொல்லி தான் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா, நீ என்னப்பா அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கியப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லத்த நான் எதுக்காக வருத்தப்படுறேன்னா, காவேரிக்கு அம்மா போட்டுருந்துச்சுல, இந்த மாதிரி டைம்லலாம் அம்மா போடக்கூடாதான், போட்டால் குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகும், இதுக்காக தான் இவ்வளோ நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறியப்பா, அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் எத்தனையோ பேர்த்த வந்து பார்த்துருக்குறேன், இந்த மாதிரி டைமில் அம்மம் போட்டிருக்குது, குழந்த நல்லபடியாக தான் பிறந்திருக்குது, எதையாச்சும் நீ கண்டதை நினச்சி கவலைப்பட்டு இருக்காதப்பா, எல்லாம் நல்லபடியாகவே வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இல்லைங்க அத்தை, காவேரிக்கே இந்த விஷயம் தெரியாது. நான் டாக்டர்கிட்ட இதை பற்றி போயிட்டு கேட்டேன். அவங்க சொன்ன விஷயம் வந்து அஃபெக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்கேனில் தான் குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அந்த அம்மம் போட்டதுனால குழந்த அஃபெக்ட் ஆகிருக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கேனில் தான் தெரிய வரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதை வந்து நான் காவேரி கிட்ட எதுவுமே சொல்லிக்கலை. ஏன்னா அவள் ரொம்பவே மனசு வருத்தப்படுவா. என்னை விட அவள் குழந்த மேலே அவ்வளோ ஒரு உயிராக இருக்கிறா. என்னால் கூட தாங்கிக்க முடியும் குழந்தைக்கு எதுனாலும், ஆனால் சத்தியமாக காவேரினால் தாங்கிக்கவே முடியாது. அதான் எனக்கு ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குதுங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதாம்மா இருந்துக்கிட்டு விஜய் காவேரி மேலே எந்தளவுக்கு பாசம் வச்சுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. சாரதாம்மா விஜய்க்கு ஆறுதல் சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்பவே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டீங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து கடவுள் வந்து மனசாட்சியே இல்லாமல் கஷ்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். கண்டிப்பாக நான் சொல்கிறேன் பாரு, குழந்த ரொம்பவே நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கும். நாளைக்கு நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாரு, ரொம்பவே சந்தோஷமாக எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அத்தைக்கிட்ட வந்து பேசுவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் தான் விஜய் ஓரளவுக்கு சமாதானம் ஆகுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தாத்தா பாட்டிக்குமே விஜய் ஞாபகமாக இருக்குது. விஜய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சடனாக கிளம்பி வந்துடுறாங்க. விஜய்கிட்ட எதுவுமே சொல்லாமல். தாத்தா பாட்டியை பார்த்ததுக்கப்புறம் நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அவங்கள கட்டி பிடிச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஏன் தாத்தா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க பாட்டி, எதை பற்றியும் யோசிக்காமல் நல்லபடியாக வந்து நீங்கள் சாப்பிடுங்க. வயசாகுதுலப்பா விஜய், அதான் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் தான் போகும். நீ பக்கத்தில் இருந்தால் தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நீ கூப்பிட்டாலும் வீட்டுக்கே வரமாட்ற அப்படின்னு வந்து கவலையாக பேசுகிறாங்க. சீக்கிரமே நான் வந்து சொன்னதை செஞ்சுட்டு வருவேன் தாத்தா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாட்டி இருந்துக்கிட்டு நம்ம காவேரி கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இந்த மாதிரி காவேரியோட வளகாப்பை பற்றி தான் பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். முறைப்படி எல்லாம் செய்யணும்ல, இது இந்த விஷயத்தெல்லாம் வந்து தள்ளி போடக்கூடாது. என்னதான் கோபதாபம் இருந்தாலுமே கரெக்டாக அதை வந்து செய்ய வேண்டிய நேரத்தில் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசி வளகாப்பை டேட்டையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி 7 மந்த்தில் வச்சுக்கலாம் நம்ம கங்கா காவேரி ரெண்டு பேருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிக்கு விஜய் விட்டு போகிறதுக்கே மனசு வரலை. வேறு வழியே இல்லாமல் தான் வீட்டுக்கு கிளம்புறாங்க. தாத்தா பாட்டி கிளம்புனதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் வந்து அப்படியே கண் கலங்கி நிற்கிறாரு. இதை பார்த்த காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல் பண்ணால் காவேரியும் ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து எங்கள் காவேரி கிட்ட வந்து ரொம்பவே ஜாலியாக பேச ஆரம்பிச்சுறாங்க. அப்புறம் கங்கா வந்து வீட்டுக்கு வராங்க. கங்கா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறையா திங்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு யார் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. அப்போது அந்த வளகாப்பு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. உனக்கும் காவேரிக்கும் சேர்ந்தாப்புல வளகாப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுமே இங்கே கங்கா வந்து பயங்கர கோவப்படுறாங்க. அந்த டைமில் விஜய் இவங்கெல்லாம் இருக்கனால எதுவுமே வந்து காவேரி கங்கா வந்து சொல்லிக்கல.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் சாரதாம்மா கிட்டே இதை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு தனியாக தான் வைக்கணும், காவேரிக்கு வேணால் அப்புறம் வச்சுக்கோங்க, எனக்கு இப்போவே வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமாக வந்து சொல்கிறாங்க. ஏன்டி இப்படிலாம் வந்து நீ சொல்கிற, ரெண்டு பேர்த்திக்கும் ஒரே மாதிரி ஒரே டைமில் வச்சா ரொம்பவே நல்லா இருக்கும்டி, என் சொந்த பந்தம் எல்லாருமே ஒன்றா வந்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, நான் சொல்கிறத கேளு, காவேரிக்கு எத்தனை ஃபங்க்ஷன் தான் நீங்கள் கிராண்டாக வைப்பீங்க, எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்லா கிராண்டாக வைக்கணும், எனக்கு தனியாக வைக்கணும், தனியாக மட்டும்தான் வைக்கணும், காவேரியோடலாம் சேர்ந்து வைக்கிறது எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. சும்மாவே நீங்கள் விஜய் காவேரி விஜய் காவேரி தான் தலையில் தூக்கி வச்சு ரொம்பவே ஆடிட்டு இருக்கிறீங்க. ஃபங்க்ஷன்லேயும் எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் சேர்ந்தாப்புல வச்சா கண்டிப்பாக நீங்கள் என்னை ஒரு இதாகவே எடுத்துக்க மாட்டீங்க, காவேரி பக்கம்தான் இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. காவேரியோட நினப்புல நம்ம கங்கா மண்ணள்ளி போட்ட கதை தான். இங்கே கங்கா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் சாரதா இருந்துக்கிட்டு சரிடி உனக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. வர வர நீ பண்ணுறது எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு சொல்ல, எங்கள் பாட்டியை பிடிச்சி கங்கா இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. இதுவே காவேரி ஆசைப்பட்டிருந்தா நீங்கள் பண்ணியிருப்பீங்க, எதுவுமே வந்து மறுவார்த்தை பேசாமல் இதே நானாக இருக்கனால தான் இப்படிலாம் நீங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, என்ன பண்ண என் தலையெழுத்து, எல்லாருக்கிட்டையும் நான் பேச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு ஏன்டி இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிற அப்பா, உங்ககிட்ட இதுக்கப்புறம் நான் எதுவுமே பேசலை, வாயை மூடிட்டே இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பேசுங்க, நீங்கள் எல்லாரும் பேசுனா எந்த தப்பும் இல்லை, நான் மட்டும் பேசினா என் வாயை திறந்தாலே வந்து குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ரொம்பவே கோவமாக பேசிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரன் வந்து ஒர்க் முடிஞ்சு வந்துடுறாங்க. விஜயுமே வெளியே போனவர் வந்துடுறாரு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்பவே எப்போதும் போல் ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் காவேரியோட வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே ஹாப்பியாக தான் போகுது. எல்லாருமே நல்லா ஜாலியாக பேச அப்படி தான். சாரதாமெல்லாம் ரொம்பவே வாய் விட்டு நல்லாவே சிரிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பாட்டி சாரதாம்மா இருந்துக்கிட்டு, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான்ப்பா நாங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம், எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் எப்போவோ தொலைஞ்சு போன மாதிரி தான் நாங்கள் இருந்தோம், ஆனால் நீ எப்போ வந்தையோ அதுலேருந்து எங்களை நீ ரொம்பவே சந்தோஷமாக வச்சுக்கிற அப்படி இப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே கங்காவுக்கு அப்படியே கடுப்பாயிருது. அப்படி என்ன இந்த விஜய் பண்ணிட்டாரு, சும்மா விஜயை ரொம்பவே வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிறது என் புருஷன், அவரை ஒரு வார்த்தையாச்சும் பெருமையாக பேசுகிறாங்களா, என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே நைஸாக நம்ம கங்கா வந்து அப்படியே கடுப்பாகி கலண்டுக்கிறாங்க. இதை பார்த்த விஜய் இருந்துக்கிட்டு, என்ன கங்கா பேசிகிட்டு இருக்கிறோம் எல்லா பேரும், நீங்கள் மட்டும் என்ன கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, இல்லை சும்மா தான் ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரன் இருந்துட்டு அப்படியே கலாய்க்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை விஜய், உங்களை அத்தை பாட்டி வந்து பெருமையாக பேசுகிறாங்களே, அதான் கங்கா வந்து கடுப்பாக இருப்பா, அவளுக்கு இதே வேலை. கங்கா குமரனை பார்த்து அப்படியே ஒரு முறை முறைச்சிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் பால்கனிலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் காவேரியும் அவங்களோட ரூமுக்கு வந்து தூங்குறதுக்காக போயிடுறாங்க. இங்கே காவேரி வந்து நாளைக்கு ஸ்கேன் எடுக்கிறத பற்றி தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஆவலாக வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்படி இருக்குள்ள இப்படி இருக்குள்ள இந்தந்த பார்ட்ஸ்லாம் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளேயே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போதோ தெரியல, இப்போலேருந்து காவேரி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறா, கடவுளே தயவு செஞ்சு காவேரியோட நினப்புல நீ மண்ணள்ளி போட்டுறாத, கண்டிப்பாக குழந்தைக்கு எதுனாலும் ஒன்றுனா காவேரி என்னால் தாங்கிக்கவே முடியாது, என்ன கஷ்டம்னாலும் எனக்கு கொடு, காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணிடாத கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு விஜய் வந்து பார்க்குறாங்க. என்னங்க இவ்வளோ தூரம் நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன், உங்களுக்கு எந்த ஒரு ஆசையும் இல்லையா? நாளைக்கு ஸ்கேனில் குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் உங்களுக்கு ஆசையே இல்லையா? அமைதியாகவே இருக்கிறீங்க. இதுக்கு முன்னெல்லாம் எப்படிலாம் சொல்லுவீங்க, என் வயிற்றுல கையை வச்சு உன்னை எப்போ பார்க்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்டலாம் பேசுவீங்க. இப்போது நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன், நீங்கள் அமைதியாகவே எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து சமாளிக்கிறாங்க. உன்ன மாதிரி தான் நான் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறேன், நாளைக்கு எப்போ நம்ம ஸ்கேன் எடுக்க போவோம், எப்போ நம்மளோட குட்டி குழந்தைய நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து வெளிப்படையாக என்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிற, நான் மனசுக்குள்ளேயே என் குழந்தைய வந்து அப்படி நினச்சி பெரிய கோட்டையே கட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அதானே, என்னை விட உங்களுக்கு தானே குழந்தை மேலே ரொம்ப பாசம். ஆனால் அங்கே பாருங்க குழந்தை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன மறந்துடாதீங்க, அவ்வளோதான், என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சொல்ல, இங்கே பாரு செல்லம், அந்த குழந்த உனக்கு அப்புறம்தான், நீ தான் என்னோட முதல் குழந்த, அது எப்போதுமே மாறாது. இதுக்கப்புறம் நீ எத்தனை குழந்த பெற்றாலுமே என்னோட குழந்த நீ தாண்டி செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே நம்ம விஜய் காவேரி கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே அப்புறம் பேசிக்கிட்டே அப்புறம் தூங்கிடுறாங்க. காலையில் எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கங்கா வந்து கிளம்பாமல் இருக்கிறாங்க. என்னக்கா மறந்துட்டியா, நேற்று தானே சொன்னேன் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் ஸ்கேன் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும், இல்லை நீ போயிட்டு வா, நான் வேணா இன்னொரு நாள் போயிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்க்கா அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிற, வளகாப்பு தான் ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றா வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயாச்சும் ஒரு காரணம் இருக்குது, என் கூட ஹாஸ்பிட்டல் கூட வரமாட்டையா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுக்கா கங்காக்கா, வர வர நீ வந்து என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பாட்டி சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ஏண்டி கங்கா அதான் கூப்பிட்றாள், எப்படினாலும் நீயும் ஸ்கேன் எடுக்க தானே போகிற, சும்மாவா போகிற, நீ இன்னொரு நாள் போவ, அதை காவேரியோடையே சேர்ந்து போயிட்டு வந்தால் ஜாலியாக தானே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ஃபீல் பண்ண இங்கே கங்கா இருந்துக்கிட்டு சரிடி இப்போது மூஞ்சி எதுக்கு உம்முன்னு வச்சுருக்கிற, வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வளகாப்பு விஷயம் இங்கே நம்ம காவேரி கங்கா கிட்ட பேசும்போது நம்ம விஜய் கேட்டுட்டு என்ன ஏதோ வளகாப்பு தனித்தனியாக வைக்கணும், சேர்ந்தாப்புல தானே வைக்க போகிறதா வந்து பேசி முடிவெடுத்திருந்தீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து கங்காவை வந்து சொல்லலை, கங்காவை எதுனாலும் விஜய் தப்பாக நினச்சிக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் வந்து கங்கா என்னதான் இருந்தாலும் மூத்த பொண்ணாச்சே, அவளுக்கு ஃபஸ்ட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து காவேரிக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தோணுச்சு, அதனால தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே வந்து சரி காவேரி நான் கீழே வெயிட் பண்ணுறேன், நானும் குமரன் அண்ணாவும் சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வெயிட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம கங்காவுமே கிளம்பிடுறாங்க. என்னக்கா கிளம்பிட்டியா, போகலாமா, எல்லாமும் கரெக்டாக எடுத்துக்கோ, வாட்டர் பாட்டில்லாம் எடுத்துக்கோ, ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசே இல்லை. ஏன்னா விஜய் வேற இப்படிலாம் சொல்லிட்டாரு, நம்ம போனவங்க எப்போ வருவாங்க, அங்கே என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ நம்ம தெரியாமல் வீட்டில் காற்று கிடக்கணும், அதனால் பேசாமல் நம்மளும் இவங்களோடய போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து யோசிக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சரிங்கம்மா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கங்கா வந்து சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு நானும் வரேன்டி உங்கள் கூட ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா திடீர்னு இவ்வளோ நேரம் வந்து எதுவுமே வந்து சொல்லலை, இப்போது கிளம்ப போகிற நேரத்தில் வரேன்னு சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு அதான் யோசித்தேன், ஆனாலும் எனக்கும் வரணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குடி, ரெண்டு பேரும் கூடயும் நானும் ஜாலியாக வந்துட்டு போவேல, அங்கே நானும் என் பேர பிள்ளைய பார்ப்பேல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு மாப்பிள்ளைங்க கூட ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் உடனே சீக்கிரம் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு என்னாச்சு சாரதா, உன் முகத்தில் ஏதோ வந்து சோகம் தெரியுதே, பிள்ளைங்க அவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க, நீ என்ன சாரதா அப்படின்னு வந்து கேட்கும்போது பாட்டிக்கிட்ட விஷயத்த வந்து சொல்கிறாங்க. பாட்டி இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. பாவம் அந்த விஜய் காவேரி படாத கஷ்டங்கள்லாம் பட்டுருச்சுங்க, இப்போ தான் ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, அந்த கடவுள் அவங்களோட சந்தோஷத்தை பறிச்சிடக்கூடாது, நல்லபடியாக இந்த குழந்தைய வந்து காவேரி வந்து பெற்றுக்கணும், ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை தான் நானும் வேண்டிக்கிறேன், சாமிக்கு கூட ஒரு நேர்த்தி கடன் வச்சுருக்கிறேன் நம்மளோட குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போயிட்டு வரேன் கண்டிப்பாக அவங்கள நான் அனுப்பிச்சி விட்டுட்டு இங்கே என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது, அதாங்க நான் போகிறேன். போயிட்டு வா சாரதா, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும், நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே விஜயகுமார் இருந்துக்கிட்டு சரி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அம்மாவும் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு நம்ம இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் அத்தைக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்காது, அதான் நம்மளோட வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க போல் அப்படி விஜய் மனசில் நினச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம சாரதாமாவுமே வந்துடுறாங்க. அப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கங்காவுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. இந்த மாதிரி டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணணும், நல்லா தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் நடந்து கொடுங்க, நாங்களே கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவுமே அதே மாதிரி வந்து செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்குமே இதே மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்களுமே தண்ணி குடிச்சிட்டு நல்லா வாக்கிங் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே நம்ம காவேரி பின்னாடி நம்ம விஜய் சுத்த, இங்கே கங்கா பின்னாடி நம்ம குமரன் சுத்த, இப்படியே தான் போகுது. இன்னொரு பக்கம் நம்ம சாரதாம்மா வந்து ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. கடவுளே, எந்த ஒரு கஷ்டமும் என் குடும்பத்துக்கு இதுக்கப்புறம் கொடுத்துறாத, பாவம் அந்த காவேரி பிள்ளை சின்ன வயசுலேருந்து நிறையா கஷ்டப்பட்டுருச்சு, நிறையா கஷ்டத்தை பார்த்துருச்சு. இப்போது இந்த குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீ தான் ஆரோக்கியமாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம விஜயுமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்புறம் நம்ம கங்காவை வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக உள்ளக்க கூப்பிட்றாங்க. நம்ம கங்கா வந்து எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ரொம்பவே சந்தோஷத்தோடு போகிறாங்க. கூடவே குமரனும் போகிறாங்க. போயிட்டு ஸ்கேன் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. டாக்டர் ரொம்பவே கிளியராக வந்து சொல்கிறாங்க, இதுதான் இந்தந்த பார்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய ரொம்பவே டீட்டெயிலாக வந்து காட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தோடு வந்து ஸ்கேன் எடுத்துகிட்டு நம்ம குமரன் கங்கா ரெண்டு பேருமே வராங்க. இதை பார்த்துட்டு நம்ம சாரதாமாவும் சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரியும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வந்து கூப்பிட்றாங்க, காவேரியை ஸ்கேன் பண்ணுறதுக்காக. கூடவே நம்ம சாரதாமாவும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போகிறாங்க. அப்போவே நம்ம கங்காவுக்கு சுருணுது, நம்ம போனப்போ அம்மா வந்து வரலை, இப்போது காவேரி குழந்தைய மட்டும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு போகிறாங்களே, இவங்க என்ன ஒரு மாதிரி காவேரி ஒரு மாதிரி தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரூம்குள்ளே போயிட்டு ஸ்கேன் எடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே பதட்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாமாவுமே கடவுளை நல்லா வேண்டிக்கிறாங்க. முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நம்ம டாக்டரை பார்த்து பேசிடுறாங்க. வந்ததுமே இந்த மாதிரி நீங்கள் எதுனாலுமே காவேரி கிட்ட வந்து நீங்கள் சொல்ல வேணாம், எந்த ஒரு விஷயம்னாலும் என்னை தனியாக கூப்பிட்டு வந்து சொல்லுங்கள், காவேரி தாங்கிக்க மாட்டா குழந்தைக்கு ஒன்றுனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயும் ரொம்ப பயத்தில் இருக்கிறத டாக்டர் வந்து பார்க்குறாங்க. இங்கே ஸ்கேன் பண்ணுறாங்க. இதான் உங்கள் குழந்த, நல்லா பார்த்துக்கோங்க, இதான் இந்த இந்த உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே டீட்டெயிலாக வந்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு வளர்ச்சியெல்லாம் ரொம்பவே நல்லா தானே இருக்குது காவேரி கேட்குறாங்க. உடனே டாக்டர் இருந்துக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் ரிப்போர்ட் வந்துடும், அதில் கிளியராக போட்டிருக்கோம், நான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன டாக்டர் ஒரு விஷயத்தையே அங்கே வந்து மறைச்சிடுறாங்க. இங்கே வந்து ஸ்கேன்லாம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் வாங்க, கழிச்சு வாங்க, ரிப்போர்ட்டை வாங்கிக்க, அப்போ வந்து மற்ற விஷயம்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டாக்டர் கங்கா குமரனை வந்து கூப்பிட்றாங்க. ரிப்போர்ட்டை பார்த்துட்டு எல்லாமும் ஓகே, குழந்தை வளர்ச்சி ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா தான் கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்க, கொஞ்சம் நல்லா சாப்பிட சொல்லுங்கள், எதை பற்றியும் யோசிக்காமல் ரொம்ப டிப்ரெஷன் ஆகக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரியை வந்து வர சொல்கிறாங்க. கூடவே நம்ம சாரதா மாமும் போகிறாங்க. இப்போவும் கங்கா கடுப்பாகிறாங்க. இவங்களுக்கு சுத்தமாகவே நம்ம மேலே பாசம் இல்லை, காவேரிக்காக தான் முழுக்க முழுக்க இப்போ இவங்க வந்திருக்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம டாக்டர் வந்துக்கிட்டு வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறாங்க நம்ம விஜய் காவேரிக்கு மறுபடியும். உங்கள் ஒன்றுமே புரியல, என்னங்க டாக்டர் இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் செக்கப் போகிற மாதிரியே வாழ்த்துக்கள்லாம் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு பேபி இல்லை ட்வின்ஸ் பேபி அப்படின்னு வந்து சொல்லவுமே இங்கே சந்தோஷத்தில் நம்ம விஜய் காவேரி அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாவும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் ஸ்கேன் எடுக்கும்போதே இதை சொல்லலையே டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கொஸ்டின் வைக்க, உங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இங்கே வச்சு சொல்கிறேன். அப்புறம் ரிப்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேபியுமே வந்து கிளியராக வந்து நம்ம டாக்டர் வந்து சொல்லி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் உண்மையாகவே உங்கள் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கிறாருமா, உங்களுக்கு அம்மை போட்டுருந்துச்சுல, அதனால் குழந்தைக்கு எதனாலும் அஃபெக்ட் ஆகிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டாங்க. பாவம், வந்ததுமே என்கிட்ட இதை பற்றி தான் பேசினாங்க, உங்கள் மேலே உயிரே வச்சுருக்கிறாங்க உங்கள் ஹஸ்பண்டு உண்மையாகவே. அதான் இந்த விஷயத்த வந்து நான் வந்து சர்ப்ரைஸாக சொன்னால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவீங்களே, அதனால தான் சொன்னேன். விஜய் நீங்கள் பயப்பட தேவையே இல்லை, ஒத்த குழந்தைக்கு இந்த கடவுள் உங்களுக்கு ரெட்டை குழந்தை வந்து கொடுத்துருக்குறாரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ரொம்பவே ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. குழந்தை மட்டும் இல்லை, உங்கள் ஒய்ஃபுமே ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் தான் நம்ம விஜய்க்கு உசுரே வந்த மாதிரி இருக்குது. இதனால தான் நைட்டு சோகமாக இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு கேட்க, இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அப்படியே அமைதியாக இருக்கிறாரு. ஏங்க என்கிட்ட மறைச்சிட்டீங்க, நான் சொன்னால் பயப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து மனசுக்குள்ளேயே வச்சு வருத்தப்பட்டு இருக்கிறீங்க. இங்கே நம்ம சாரதா மாவுமே காவேரி பாவம் விஜய் தம்பி ரொம்பவே மனசு உடஞ்சி போயிருச்சு, என்கிட்ட கூட இதை பற்றி வந்து பேசுச்சு, ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, நான் கேட்டேன் அதுக்கப்புறம் தான் என்கிட்ட விஷயத்த சொல்லுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் நெக்ஸ்ட்டு டாக்டர் ரூமை விட்டு வெளியே வரும்போது ரொம்பவே ஹாப்பியாக வராங்க மூணு பேருமே. இதை பார்த்தா கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே கோவத்தோடு இருக்கிறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு என்ன இவ்வளோ சந்தோஷத்தோடு வரீங்க, அப்படி என்ன நடந்துச்சு, குழந்தை ஹெல்த்தியாக தான் இருக்குது, ஆனாலும் அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் இந்த மாதிரி ட்வின்ஸ் பேபி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம குமரன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நம்ம கங்கா இருந்துக்கிட்டு பொறாமையில் பொங்குறாங்க. இது வேறையா, சும்மாவே இந்த விஜய் காவேரியை வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடுவாங்க. இப்போது இவங்களுக்கு ரெட்டை குழந்தைன்னா அவ்வளோதான், சொல்லவா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயித்தெரிச்சலில் நின்றுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நீ முழுக்க முழுக்க உன்னோட சின்ன பொண்ணுக்காக தான் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்திருக்கிற, எனக்காக இல்லை. அவள் ஸ்கேன் எடுக்கும்போதும் அவள் கூட போனேன், டாக்டர் கூப்பிடும் போதும் அவள் கூட போனேன். அப்போது நான் என்ன தத்து பிள்ளையா, இல்லை குப்பை தொட்டியிலேருந்து என்னை தூக்குனியா, என் மேலே உனக்கு பாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு இங்கே கங்கா கோச்சிட்டு வெளியே போயிடுறாங்க. இவ என்னடி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா நம்ம சாரதாம்மா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஏம்மா நீயும் அக்கா கூடயும் போயிருந்துருக்கும்ல, அதனால தான் அக்கா கூப்பிட்றா. இல்லடி நானே வந்து பாவம் விஜய் தம்பி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்துச்சு, நானே அந்த ஒரு நினப்புல தான் வந்து உன் கூடவே வந்துட்டு இருந்தேன். அது அந்த விஷயம் கங்காவுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் அப்படிலாம் பேசிட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்றும் வருத்தப்படாத. காவேரி விஜயை வந்து நம்ம சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் காவேரிக்கு விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமான விஷயம் இந்த ட்வின்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.